இதை வந்து அனிருத் அவர்களோட சேர்ந்து யார் பாடியிருக்கான்னா சித்தார்த் பஸ்ரூர் அப்படிங்கிற ஒரு பாடகர் பாடியிருக்காரு. இதை எழுதியிருக்கிறவர் யார் தெரியுமா? பிரபல ரேப் பாடகர் மற்றும் லிரிசிஸ்ட் ஆகிய தெருக்குரல் அறிவு. அவர் வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமான பாட்டெலாம் எழுதியிருக்காரு. அவருடைய ரேப் போர்ஷன்ஸ் தான் ரொம்ப அற்புதமாக இருக்கும், தெருக்குரல் அறிவுடையது. அவர் இந்த பாடலை எழுதியிருப்பது கூடுதல் சிறப்பு. இதில் ஒரு சின்ன ப்ரோமோ தான் வெளியே இருக்குது. அதுதான் அந்த வீடியோடைய ஸ்டார்டிங்கில் நீங்கள் பார்த்தீங்க. அதை நம்ம ஃபுல்லாக ப்ளே பண்ணல, ஏன்னா காப்பிரைட் இஷ்யூ வரும் அப்படிங்கிறதுனால ஒரு மூணு நாலு செகண்ட் மட்டும் அந்த சாங்கை ஆடியோவாக கேட்டோம், கொடுத்துருப்போம். மற்றபடி ஃபுல்லாக அந்த வீடியோ மட்டும் நம்ம கொடுத்துருப்போம். அதில் எப்படி இருக்குது லிரிக்ஸ் லிரிக்ஸ் அப்படின்னா, ஹே சூப்பர் ஸ்டாருடா, ஹண்டர் வன்டார் சூடுடா, மேக்னெட்டிக் ஸ்டைலுடா, தனி ராஜ்யம் வரலாறுடா, ஹே சூப்பர் ஸ்டாருடா, ஒன் அண்ட் ஒன்லி யாருடா, கெட்ட பையன் சாருடா, ரசிக்காதவன் கிடையாதுடா அப்படின்னு ஒரு தரமான லிரிக்ஸை வந்து போட்டிருக்காரு. அதாவது பார்த்தீங்கன்னா அந்த இப்புடு சூடு அப்படின்னு ஏற்கனவே சூப்பர் ஸ்டாருடைய ஒரு ஃபேமஸான டயலாக் ஒன்று, அது மனசுலாயோ பாட்லேயும் வரும், சூடு கண்ணா அப்படின்னு சொல்லி வரும். இதுலேயும் ஹண்டர் வன்டார் சூடுடா அப்படின்னு ஒரு வார்த்தையை இதுலேயும் வந்து போட்டிருக்காங்க இந்த பாட்டு வர லிரிக்ஸ்லேயும். அது மாதிரி ஒன் அண்ட் ஒன்லி சூப்பர் ஸ்டார்னா தலைவர் மட்டும்தான், rajinikanth அவர்கள் மட்டும்தான் அப்படின்னு இதுலேயும் அறுதிட்டு சொல்லியிருக்காங்க. ரொம்ப ஒரு தரமான சம்பவமாக இருக்குது இந்த பாட்டும். ஒரு சில நொடிகள் கேட்டதுக்கே எப்படி இருக்குது அப்படின்னா, நாளை மறுநாள் அந்த ஃபுல் வேர்ஷன் வந்து கேட்கும்போது அதிரடியாக பட்டாசா பட்டையை கலப்புங்கிறதுல சந்தேகம் இல்லை. செப்டம்பர் இருபதாம் தேதி அப்படின்னு சொல்லி இதை சொல்லியிருக்காரு. அன்றைக்கி தான் வந்து நம்ம வேட்டையனுடைய ஆடியோ லான்ச்சும் நடக்க போகுது அப்படிங்கிறது ஒரு கூடுதல் சிறப்பு. வேட்டையனுடைய ஆடியோ லான்ச் செப்டம்பர் இருபதாம் தேதி, நாளை மறுநாள் முதல் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. இப்போ இதோட சேர்த்து எல்லா பாடல்களுமே இருபதாம் தேதியே வந்துருமா, இல்லை இது மட்டும் ரிலீஸ் ஆகுதா, மற்றதெல்லாம் ஒரு நாள் தள்ளி ரிலீஸ் ஆகுமாங்கிறது நமக்கு இன்னும் அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு வரல. ஆனால் இந்த பாடல் நாளை மறுநாள் வருவது உறுதி. அதோட சேர்த்து செப்டம்பர் இருபதாம் தேதி சென்னை நேரு ஸ்டேடியத்தில் ஆடியோ லான்ச்சும் மிக பிரம்மாண்டமாக நடக்க போகுது. நீங்கள் இந்த ஹண்டர் வன்டார் பாட்டுக்காகவும் மற்ற பாடல்களுக்காகவும் ஆடியோ லான்ச்சுக்காகவும் எல்லாத்துக்காகவும் எவ்வளோ வெயிட் பண்ணுறீங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஃபுல் வீடியோ நீங்கள் வந்து பார்க்கணுன்னா அனிருத் அவர்களுடைய ட்விட்டர் பக்கத்தில் போய் பாருங்கள், லைக்காகவும் ரிலீஸ் பண்ணிடுவாங்க. தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.